அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அவர்கள் மோடி அண்ணாமலையை விமர்சிக்கும் அரைவேக்காட்டு அரசியலை கொள்ளாவிட்டால் எதிர்வினை ஆற்ற வேண்டி இருக்கும் என பாஜக மாநில துணைத் தலைவர் நரேந்திரன் அவர்கள் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் முகநூலில் பதிவிட்டுள்ளார் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரும் வேப்பநிலை சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை முறிவிற்கு பிறகு பிரதமர் மோடி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை வெளிப்படையாக விமர்சித்து பேசி வருகிறார் பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலையை தான் தோன்றித்தனமாக பேசி வருகிறார் திடீர் தலைவர் பெரியாரை எப்படி விமர்சிக்கலாம் தமிழகத்தில் பாஜகவால் ஒரு தொகுதியில் வெற்றி பெற முடியுமா ஊழல் ஊழல் என பேசிய மாற்றும் அண்ணாமலை கர்நாடக மாநிலத்தில் நாற்பது சதவீத கமிஷன் என போஸ்டர் ஒட்டிய போது அங்கிருந்தது பாஜக ஆட்சி தானே நீங்கள் போலீஸாக இருந்த மாநிலம் தானே என விமர்சித்து பேசியிருந்தார் மேலும் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அண்ணாமலைக்கு இல்லை என்று நான் கருதுகிறேன் குறிப்பாக தற்கால தலைவர்களை நரேந்திர மோடி மட்டுமல்ல இன்று இருக்கின்ற தற்கால தலைவர்கள் யாரையும் காமராஜரோடு கூப்பிட்டு பேசவே முடியாது மேலும் பாஜக ஆளும் மாநிலங்களை தவிர்த்து மற்ற மாநிலங்களை மத்திய அரசு வஞ்சிக்கிறது என மோடியை விமர்சித்துள்ள கே பி முனுசாமியே காமராசருடன் மோடியை அல்ல எந்த தலைவரும் ஒப்பிட முடியாது என்றும் இந்திய பிரதமராக மோடியை தவிர்த்து வேறு யாருக்கும் தகுதி இல்லையா ராமர் கோயில் விவகாரத்தில் அரசியல் செய்ய விரும்பவில்லை சிலர் அதை அரசியலாக்கி ஆதாயம் தேட முயற்சிக்கிறது என கடுமையாக விமர்சித்திருந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் வசிக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவரும் என் மண் எண் மக்கள் யாத்திரையின் ஒருங்கிணைப்பாளருமான கே எஸ் நரேந்திரன் அவர்கள் முகநூலில் பதிவிட்டுள்ள பதிவில் சமீப காலமாக கே பி முனுசாமி அவர்கள் மோடி அண்ணாமலையை வாய்க்குழுப்படுத்த தரைக்குறவாக வரம்பு மீறி விமர்சனம் செய்கிறார் இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் இதுவரை கட்சிக்கோ உங்களை நம்பிய தலைவர்களுக்கோ உழைக்கும் தொண்டர்களுக்கோ நீங்கள் உண்மையாக இருந்துள்ளீர்களா இத்துடன் உங்கள் அறைவை காட்டு நிறுத்தி நிறுத்திக்கொள்ளாவிட்டால் எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கும் என பதிவிட்டிருப்பதை பாரதிய ஜனதா கட்சியினர் முகநூலில் அதிகமாக பகிர்ந்து வரும் நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இவ்விவகாரம் அரசியல் பேசுபொருளாக மாறியுள்ளது